ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்க எல்லாருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். இது Sharmila Francoவின் Enai vendra thimire நாவல் பகுதி ஆறு. வாசிப்பது Sharmila Franco. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், தொடர்ந்து கதையை கேட்கலாம். வழக்கம் போல் வந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு டீ, இனிப்பு, காரம் எல்லாம் கொடுத்தாகிவிட்டது. அக்னியை தன் அருகில் அழைத்து அமர்த்தி இருந்தார் கார்த்திக் வேதாவின் அம்மா. அவருக்கு அக்னியை மிகவும் பிடித்திருக்கிறது. அவருக்கு மட்டுமல்ல, கார்த்திக் வேதாவின் வீட்டார் அனைவருக்கும் அக்னியை மிகவும் பிடித்துவிட்டது. ஆனால் கார்த்திக் வேதா மட்டும் அக்னியை ஏறிட்டு கூட பார்க்காமல் தன் செல்போனில் எதையோ நோண்டிக் கொண்டிருக்கிறான். கார்த்திக் வேதா ஏதோ தனியார் நிறுவனத்தில் மேனேஜர் வேலை பார்க்கிறார் என்று யாரோ கூறியது அக்னியின் செவியிலும் விழுந்தது. கார்த்திக் வேதா என்ற பெயரை கேட்டதும் அவனுக்கு தெரியாமல் புகைப்படம் எடுத்து காயத்ரிக்கு அனுப்பி, மௌனிகா காதலன் இவரா என்று கேட்ட அக்னிக்கு ஆம் என்ற பதிலோடு, இவரை நீ எங்க பார்த்த என்ற கேள்வியும் வர, நான் உனக்கு அப்புறம் கால் பண்றேன் என்று பதில் அளித்திருந்தாள் அக்னி. எங்களுக்கு பொண்ணை பிடிச்சிருக்கு, உங்களுக்கு பையனை பிடிச்சிருக்கு, இனியும் நாளை ஏன் கடத்தணும், அடுத்த முகூர்த்தத்திலேயே கல்யாணத்தை வச்சுக்கலாமே கார்த்திக் வேதாவின் அப்பா தான் கூறினார். அதுவரை செல்போனில் கவனத்தை பதித்திருந்த வேதா மெல்ல தலையை உயர்த்தி அக்னியின் அப்பாவை பார்த்தான். அவன் பார்வையிலிருந்து அக்னியோடு அவன் பேச விரும்புகிறான் என்பதை புரிந்து கொண்ட அக்னியின் அப்பா, பையனும் பொண்ணும் ஏதாவது பேசணும்னா பேசிக்கிட்டுமே என்றார். இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் இல்ல. வேதாவின் அப்பா கூறி முடிக்கும் முன், அப்பா நான் பொண்ணுகிட்ட பேசணும் எழுந்து கொண்டான் வேதா. இதற்கிடையில் மனதில் ஒரு திட்டத்தை அக்னி வகுத்து வைத்திருந்தாள். ஆனாலும் அவள் மனதில் ஒரு படபடப்பு. பெண் பார்க்க வந்திருப்பவனே ஆனாலும் வந்து ஒரு அரை மணி நேரம் ஆகியும் அவளை ஏறிட்டு கூட பார்க்கவில்லை. வீட்டாரின் வற்புறுத்தலுக்காக மட்டுமே தன்னை பெண் பார்க்க வந்திருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்தது. அப்படி இருக்க இவன் தன்னிடம் என்ன பேசப் போகிறான் என்ற குழப்பங்களோடும் படபடப்போடும் தன் அறையை நோக்கி நடந்தாள் அக்னி. அறைக்குள் வந்ததும் மெல்ல விழிகளை உயர்த்தி கார்த்திக் வேதாவை பார்த்தாள். அவனும் விழிகளை உயர்த்தி அவளை இப்போதுதான் முதன்முறை பார்க்கிறான். எங்க பாரு, உனக்கு என்ன பிடிச்சிருக்கோ இல்லையோ, எனக்கு உன்னை சுத்தமா பிடிக்கல. அதனால நாங்க போனதும் உங்க வீட்டுல நீ என்ன சொல்லுவியோ ஏது சொல்லுவியோ எனக்கு தெரியாது. இந்த கல்யாணம் நடக்காதுன்ற செய்தி என்னை தேடி வரணும், புரிஞ்சதா? கோபமாகவும் கட்டளையிடுவது போன்றும் அவன் கூற அக்னிக்கு விசுக்கென்று கோபம் வந்துவிட்டது. அது எப்படிங்க முடியும்? எங்க வீட்டுல எல்லாருக்கும் உங்களை பிடிச்சிருக்கு. நான் கல்யாணம் பண்ணிக்கிறது என்னுடைய ஃபேமிலிக்காக மட்டும்தான். அதனால என்னோட விருப்பு வெறுப்பெல்லாம் என்னால பார்க்க முடியாதுங்க. வீட்டுல இருக்கிறவங்களுக்கு பிடிச்சிருக்கு, உங்களை கல்யாணம் பண்ணிக்க சொன்னா நான் கல்யாணம் பண்ணிப்பேன். உங்களுக்கு தானே என்ன பிடிக்கல? நீங்க வேணும்னா வீட்டுல சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க. என்னால எல்லாம் முடியாதுங்க.
இந்த கல்யாணத்தை என்னால நிப்பாட்ட முடிஞ்சா நான் ஏன் உன் முன்னாடி வந்து நிக்கிறேன்? உன்னை இல்ல, எந்த பொண்ணையும் எனக்கு பிடிக்கல, எவளையும் கல்யாணம் பண்ணிக்க நான் விரும்பல. ஆமா, அதுதான் எங்களுக்கு தெரியுமே. மனசு ஃபுல்லா மௌனிகா மௌனிகான்னு மந்திரிச்சிட்டு இருக்கு. அப்புறம் எப்படி வேற பொண்ணை பிடிக்கும்? அவள் முணுமுணுக்க, என்ன சொன்ன? இங்க பாருங்க, உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா உங்க வீட்டுல சொல்லி இந்த கல்யாணத்தை நிப்பாட்டுங்க. தேவையில்லாம இந்த விஷயத்துல ஏன் மண்டையை போட்டு உருட்டாதீங்க. என்னால உங்களுக்கு பிடிக்கலன்னு சொல்ல முடியாது. இப்படி சொன்னா வேலைக்கு ஆகாது. நீ என்ன பண்ணுவியோ ஏது பண்ணுவியோ எனக்கு தெரியாது. இந்த கல்யாணம் நிக்கணும், அது உன்னோட பொறுப்பு. அவள் பதிலுக்கு கூட காத்திராமல் சட்டென்று வெளியேறிவிட்டான் கார்த்திக் வேதா. என்னப்பா பொண்ணு ஓகே தானே? அவன் அப்பா சுந்தர் ஆவலாய் கேட்க, டபுள் ஓகேப்பா என்று அவன் கூறுவது அக்னியின் செவியை எட்டியது. டபுள் ஓகேயா? அப்படின்னா இந்த கல்யாணம் நடக்கட்டும். உங்க கூட குடும்பம் நடத்துற ஐடியா எல்லாம் எனக்கு இல்ல. சண்டை போட்டு பிரிய இந்த கல்யாணம் தான் சரியா இருக்கும். உங்களுக்கு என்ன சுத்தமா பிடிக்கல? கண்டிப்பா என் கூட சேர்ந்து வாழ போறதில்ல. நானா ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்றதுக்குள்ள நீங்களே ஏதாவது பிரச்சனையை உண்டு பண்ணி என்ன உங்க வீட்டுல இருந்து அனுப்பிடுவீங்க. இதுதான் எனக்கு வேணும். முணுமுணுத்தாள் அக்னி. அங்கிள், உங்க பொண்ணு நம்பர் கிடைக்குமா? அக்னி அறையிலிருந்து வெளியே வரும்போது வேதாவின் இந்த வார்த்தைகள் தான் அவளை வரவேற்றது. அக்னியின் அப்பா மட்டுமல்ல, கூடியிருந்த அனைவரின் உதட்டிலும் புன்னகை. மாப்பிள்ளைக்கு பொண்ணை ரொம்ப பிடிச்சு போச்சு போல அக்னியின் மாமா குறும்பாக கூற புன்னகையோடு அக்னியின் எண்ணை கூறினார் அவள் அப்பா. உடனே அவள் செல்லுக்கு அழைப்பு வந்தது. அவள் அறை மேஜையிலிருந்து செல்போன் ஒலிக்க சத்தம் வரும் திசையை பார்த்து வேதாவின் கவனம் திரும்பியது. அரை வாசலில் நிற்கும் அக்னியை கண்டவன் மெல்லிய ஒரு புன்னகையை உதட்டில் ஒட்ட வைத்துக் கொண்டு, உன்னோட செல்தான் ரிங் ஆகுது என்று கேட்டான். ஆம் என்று தலையை மட்டும் அசைத்தாள். போன் பண்ணது நான் தான், அதுதான் என்னுடைய நம்பர், அதை சேவ் பண்ணி வச்சுக்க, கண்டிப்பா தேவைப்படும் என்று கூறியவன் தன் இருக்கையில் வந்து அமர்ந்தான். அப்ப சரிங்க, அடுத்த மாசம் பன்னெண்டாம் தேதி நல்ல முகூர்த்த நாள் இருக்கு, அன்னைக்கே கல்யாணத்தை வச்சுக்கலாம். உங்களுக்கும் சம்மதம்னு நினைக்கிறேன் கார்த்திக் வேதாவின் அப்பா கூற, எங்களுக்கும் சம்மதம் தாங்க, சீக்கிரமா கல்யாணத்தை முடிக்கணும்னு தான் நாங்களும் ஆசைப்படுறோம் அக்னியின் அப்பாவும் கூற அன்றே திருமணத்தை வைத்துக் கொள்வது என்று முடிவானது. கார்த்திக் வேதாவின் வீட்டார் விடை பெற்றவுடன் முதல் வேலையாக காயத்ரியை அழைத்து விஷயத்தை கூறினாள் அக்னி. காயத்ரி வாய்விட்டு சிரித்தே விட்டாள். என்னடி சிரிக்கிற? சிரிக்காம என்ன பண்ண சொல்ற? வேதா அவங்க அப்பா அம்மாவுக்காக மட்டும்தான் உன்னை பொண்ணு பார்க்க வந்திருப்பாரு, நீயும் அப்படிதானே? சரி, இனி என்ன பண்ண போற? எதுவும் பண்ண போறதில்ல. என்னால என்னுடைய ராணுவ கனவை விட முடியாது. அதுக்கு இந்த கல்யாணம் தான் சரியா வரும். இந்த கல்யாணம் கண்டிப்பா நடக்கும். அது மட்டும் இல்ல, மௌனிகாவோட காதலன் கார்த்திக் வேதானா தைரியமா கழுத்த நீட்டலாம். அவர் நிழல் கூட என்ன உரசாது.
அவருக்கு என்ன பிடிக்காததாலேயே சீக்கிரமா பிரிஞ்சிடலாம். நீ சொல்றது சரிதாண்டி, ஆனா வேதா கல்யாணத்தை நிப்பாட்டல சொல்லிட்டு போயிருக்காரு. ஆமா, அப்படிதான் சொல்லிட்டு போனாரு. ஆனா அது அவரோட தேவை, ஏன் தேவையில்லை. வேணும்னா அவர் இந்த கல்யாணத்தை நிப்பாட்டட்டும், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்ல. கார்த்திக் வேதா இல்லாட்டி வேற ஏதாவது ஒரு வேதா எவனையாவது கல்யாணம் பண்ணிக்கிட்டு அவன்கிட்ட சண்டை போட்டு பிரியணும். இது மட்டும்தான் என் லட்சியம். சரி, போன் பண்ணி நீ ஏன் கல்யாணத்தை நிப்பாட்டலன்னு சொல்லி கேட்டா என்ன பதில் சொல்லுவ? முடியாதுன்னு சொல்லி இப்பவே சண்டைக்கு ஆரம்பம் குறிச்சிடுவேன். அதை விட நீ அவர்கிட்ட உண்மையை சொல்லிடலாமேடி, அவரும் உனக்கு ஹெல்ப் பண்ணுவாரே. கல்யாணம் முடிஞ்ச கையோட ஏதாவது சண்டை போட்டு உன்னை உன் வீட்டுக்கு அனுப்பிடுவாரு. நீயும் போய் ஆர்மியில சேர்ந்துடலாம். அவரும் மௌனிகா நினைவிலேயே வாழ்ந்துட்டு போயிடுவாரு அப்படின்னு நீ நினைக்கிற. ஆனா என் கனவை பத்தி அவர்கிட்ட சொன்னா மௌனிகா காதலன் என்ன பண்ணுவாரு தெரியுமா? உங்க பொண்ணுடைய லட்சியம் இதுதான், அதனால இந்த கல்யாணம் வேண்டான்னு சொல்லி என்னை வீட்டுல காட்டி கொடுத்துடுவாரு. அப்புறமா நான் வசமா மாட்டிடுவேன். இனி இதே மாதிரி ஒரு பிளான் போட்டு என்னால ஆர்மியில போய் சேர எல்லாம் முடியாது. அதனால பேசாம இருக்கிறது தான் நல்லது. சரி, அப்படின்னா நீ அவரையே கல்யாணம் பண்ணிக்க. அப்புறம் உனக்கு ஒரு பேட் நியூஸ் இருக்கு, ஆனா அது எனக்கு குட் நியூஸ். என்னடி? என்னுடைய கணவர் என்ன அவர் கூட கூட்டிட்டு போக போறாரு. எங்க? சிங்கப்பூருக்கா? ஆமா. எப்படி? எனக்கே நைட்டே கிளம்புறோம். என்னடி திடீர்னு இப்படி சொல்ற? ஆமாடி, நான் கூட எதிர்பார்க்கல. காலையில ஸ்கூலுக்கு கிளம்பும் போது திடீர்னு கார்ல வந்து இறங்கி நிக்கிறாரு. திக்கு முக்காடி போயிட்டேன்டி. எனக்கு லீவ் இல்ல, உன்னை கூட்டிட்டு போக தான் வந்தேன். உடனே எல்லாத்தையும் பேக் பண்ணு, நைட்டே கிளம்புறோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. ஓடி ஓடி எல்லாத்தையும் பேக் பண்ணிட்டே இருக்கேன். பேக்கிங் இன்னும் முடியல. அப்படின்னா நீ என் கல்யாணத்துக்கு வரமாட்டியா? ஏண்டி பிரியறதுக்காக கல்யாணம் பண்ணிக்கிற? இந்த கல்யாணத்துக்கு நான் வந்து உங்களை வாழ்த்தணுமா? என்ன ஆனாலும் உன்னுடைய கனவு நிறைவேறட்டும், வாழ்த்துக்கள் என்று கூறும்போது வேதா அக்னி இருவரும் இணைந்து வாழ வேண்டும் என்று மனதார விரும்பினாள் காயத்ரி. ஏய், திடீர்னு என்னை விட்டுட்டு போறேன்னு சொல்றியேடி, ரொம்ப பயமா இருக்குடி. நீதான் ரொம்ப துணிச்சலானவளாச்சே, இதுக்கெல்லாமா பயப்படுற? என்னவோ கல்யாணம் பண்ணிக்கலாம், சண்டை போட்டு பிரிஞ்சிடலான்னு எல்லாம் பிளான் பண்ணிட்டேன். ஆனா அதை நடைமுறைப்படுத்தணும்னு நினைக்கும் போது திக்கு திக்குன்னு இருக்கு. அது அப்படிதாண்டி இருக்கும். ஆம்பளைங்க முன்னாடி போய் நிக்கிற வரைக்கும் தான் நாம எல்லாம் தைரியசாலி. அவங்க முன்னாடி போய் நின்னுட்டோம் அவ்வளவுதான், விழுந்துடுவோம். இப்படி பயமுறுத்தாதடி. நான் பயமுறுத்தலடி, உண்மையதான் சொன்னேன். ஆனா நீ கார்த்திக் வேதாவை பார்த்து பயப்பட வேண்டிய அவசியம் இல்ல. நீ சொன்ன மாதிரி அவர் நிழல் கூட உன்னை உரசாது. ஆனா நான் ஒரு விஷயம் சொல்றேன், கார்த்திக் மாதிரி ஒருத்தரை கல்யாணம் பண்ணிக்க கொடுத்து வச்சிருக்கணும். முடிஞ்சா அவர் மனசை மாத்தி அவர் கூட சேர்ந்து வாழுற வழிய பாரு. நீ ஆர்மியில சேரணும்னு சொன்னா உன் கனவை கண்டிப்பா அவரு நிறைவேற்றி வைப்பாரு. அந்த நம்பிக்கை எனக்கு இருக்கு. அவர் அவ்வளவு நல்லவர் டி, பொண்ணுங்களை மதிக்கிறவரு. ஆமாமா, மதிக்கிற லட்சணத்தை தான் பார்த்தேனே. மரியாதை இல்லாம பேசுறாருடி. அவர் மனசுல மௌனிகா இருக்கா இல்லையா? அதனால வீட்டுல கல்யாணம் பண்ணிக்கேன்னு சொல்லி கை காட்டுற எந்த பொண்ணையும் அவர் மதிக்க மாட்டாரு. சரி, அதை விடு. நீ எனக்கு இன்னொரு ஹெல்ப் பண்ணணும். என்னடி? உன்னுடைய ஃப்ரெண்ட் இருக்காளே மௌனிகா, அவகிட்ட என்னை பத்தி எதுவும் சொல்லாத. தன்னுடைய காதலனுக்கு கல்யாணம் ஆக போகுதுன்ற சந்தோஷத்தோட அவ இருந்துட்டு போட்டும். பிரியறதுக்காகவே இந்த கல்யாணம் நடக்குதுன்னு சொல்லி தெரிஞ்சா ரொம்ப வேதனைப்படுவா. அதனாலதான் சொன்னேன். நான் எதையும் சொல்லலம்மா, ஆனா சின்ன ஒரு நப்பாசை இருக்கு. என்ன? உன் மனசும் வேதா மனசும் மாறணும். எனக்கு உன்னையும் தெரியும், வேதாவையும் தெரியும். நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க. நீங்க ரெண்டு பேரும் வாழ்க்கையில இணைஞ்சா கண்டிப்பா உங்க வாழ்க்கை ரொம்ப சூப்பரா இருக்கும். அதெல்லாம் கனவுலையும் நடக்காது. உனக்கு வேதாவை பத்தியும் தெரியும், என்னை பத்தியும் தெரியும்ல. நான் எதுவும் சொல்ல தேவையில்லைல்ல. காயத்ரி பதில் கூறவில்லை. சரிடி, உன்னுடைய வேலை நடக்கட்டும். அழைப்பை துண்டித்து விட்டு கால் ஹிஸ்டரியை எடுத்து கார்த்திக் வேதாவின் எண்ணை சேவ் செய்து வைத்துக் கொண்டாள். ஒரு மணி நேரம் கழித்து வேதாவிடமிருந்து அக்னிக்கு அழைப்பு வந்தது. இந்த அழைப்பை அக்னி எதிர்பார்த்தாள். அவனிடம் என்ன பேச வேண்டும், எப்படி பேச வேண்டும் என்று மனதில் ஒத்திகை பார்த்தும் வைத்திருந்தாள். அவன் அழைப்பை கண்டதும் சட்டென்று அழைப்பை ஏற்றுக்கொண்டவள், சொல்லுங்க என்றாள். நான் ஒரு மணி நேரமா உங்க வீட்ல இருந்து ஏதாவது போன் வரும்னு காத்துட்டு இருக்கேன். உங்க வீட்ல இருந்து எந்த போனும் வரல. வீட்டுல நீ எதையும் சொல்லலையா? எதை சொல்ல சொல்றீங்க? இந்த கல்யாணம் பிடிக்கலன்னு சொல்ல சொன்னேனே. நான் தான் உங்ககிட்ட சொன்னேனே, நான் அப்படி எதுவும் சொல்ல மாட்டேன். இந்த கல்யாணத்தை நிப்பாட்ட வேண்டியது உங்க தேவை. அதனால நீங்க வேணா வீட்டுல சொல்லி கல்யாணத்தை நிப்பாட்டிடுங்க. என்னாலெல்லாம் முடியாது. என்ன என்ன உனக்கு பிடிச்சிருக்கா? ஆமா பிடிச்சிருக்கு. கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறியா? ஆமாங்க, அதுல என்ன தப்பு இருக்கு? உங்களை மாதிரி ஒரு ஆம்பளைனா எந்த பொண்ணுக்கு தான் பிடிக்காது. உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதா நான் முடிவு பண்ணிட்டேன். என் கூட சந்தோஷமா குடும்பம் நடத்தலாம்னு நினைக்கிறியா? கண்டிப்பா. அது கனவுலையும் நடக்காது. நீ என் வீட்டுக்கு வந்த மறுநாளே உன்னை இங்கிருந்து ஓட ஓட விரட்டி அடிக்கல. நான் வேதா இல்ல. அதையும் பாத்துடலாம் சார், பாத்துடலாண்டி. கல்யாணம் நடக்கட்டும், உன்னை என்ன பண்றேன்னு பாரு. அதுதானே சார் எனக்கு தேவை மனதில் கூறியவள், பாத்திரலாம் பாத்திரலாம். நீங்க என்ன விரட்டி அடிக்கிறீங்களா இல்ல என்கிட்ட சரணடைறீங்களான்னு பொறுத்திருந்து பார்க்கலாம். பாக்கலாண்டி. அழைப்பை கோபமாக துண்டித்தான் கார்த்திக் வேதா.
அப்பாடா, சண்டைய ஆரம்பிச்சாச்சு. இனி சூப்பர் ஃபாஸ்ட்ல என்னுடைய ராணுவ கனவு நடக்க போது. நான் ராணுவத்துல போய் சேர போறேன். இந்த நாட்டுக்காக சேவை செய்ய போறேன். செல்போனை படுக்கையில் வீசிவிட்டு ஒரு குத்தாட்டம் போட்டாள் அக்னி. பகுதி ஆறு நிறைவடைந்தது. பகுதி ஏழில் உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.